எல்லாருக்கும் வணக்கம். இப்போ என்னடா அந்த பொண்ணு பாட்டாக போட்டிருந்து பேசி போகிறேன்னு நினைக்காதீங்க. இப்போ நான் வந்து கோயிலுக்கு போயிருந்தேன், ஸ்ரீரங்கத்துக்கு, சமயபுரத்துக்கு, எல்லாத்துக்கும். அதனால் அதை பற்றி நான் இப்போ பேசிவிட்டு உங்களுக்கு வீடியோ போடலான்ட்டு இருக்கிறேன். இப்போ வந்து நான் வியாழக்கிழமையே இதெல்லாம் பண்ணுறேன். என்னால் வெள்ளிக்கிழமை பண்ண முடியாது. நான் வியாழக்கிழமை சாயந்தரம் ஆறு மணிக்கே எல்லாத்தையும் நான் பண்ணி முடிச்சிருவேன். பாருங்கள், சாயந்தரம் ஆறு மணிக்கு ஆரம்பிச்சேன்னா எனக்கு கரெக்டாக ஒரு பத்து மணிக்குள்ளே முடிஞ்சிடும். இந்த மாதிரி நான் மஞ்சள்லாம் தடவி எல்லாத்தையும் அதிலே போட்டு கோலத்தெல்லாம் போட்டு வைக்கிறேன். உங்களால் முடிஞ்சால் நீங்கள் எங்களால் என்ன முடியுமோ அதை செய்யுங்க. இதை தான் செய்யணும்னு கிடையாது. என்னால் இது சாமி அறைக்கு இப்படி செஞ்சால் அழகாக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு நான் செய்கிறேன். அப்படியே பாருங்கள், மஞ்சளமாக மங்களகரமாக இருக்குது. அதனால் அந்த இடத்துலேயே கொஞ்சம் அழகாக இருக்கும். அதனால் நான் இப்படி செய்கிறேன். பாருங்கள், எல்லாம் வந்து சாயந்தரம் எல்லாம் கழுவி கழுவி க்ளீன் பண்ணி என் பொண்ணு தான் பொட்டு வச்சு கொடுத்தா. எனக்கு டைம் ஆகிடுச்சு இந்த சாமியெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு. இப்போ நான் சாமி எல்லாத்தையும் எடுத்து அந்த இடத்துல செட் பண்ணி வைக்கிறேன். வாங்க, இப்போ பாருங்கள், நான் ஒன்று ஒன்றா எல்லாத்தையும் செட் பண்ணி வைக்கிறேன். கீழே வந்து சிலையாக இருக்கிறது நான் வைக்கிறேன். எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா வாங்கிட்டு வந்து நான் எங்கே கோயிலுக்கு போகிறேனோ போக போதெல்லாம் ஒரு ஒரு ஃபோட்டோஸ் வாங்கிட்டு வந்துடுவேன் அங்கங்கே. இந்த பாருங்கள், சமயபுரம் ஒன்று வாங்கிட்டு வந்தேன், மேலே பெரிய ஃபோட்டோ, அதை தான் ஃபஸ்ட்டில் வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி ஒன்று ஒன்றா வாங்கிட்டு வந்து நான் வச்சுருக்கிறேன். உங்களால் முடிஞ்சது கோயிலுக்கு போனீங்கன்னா அதை ஒரு சின்ன ஃபோட்டோவாச்சும் வாங்கிட்டு வாங்க.
நான் ஒருத்தி தானே செய்கிறேன்.
அப்போ தான் நம்ம அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கு ஒரு அர்த்தம் இருக்கும். இந்த மாதிரி ஒன்று ஒன்றா வாங்கிட்டு வந்து இது மாதிரி வீட்டில் அழகாக வச்சிங்கன்னா வீட்டில் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும், மனசுக்கு ரொம்ப நிம்மதியாக இருக்கும். இந்த மாதிரி எல்லாத்தையும் செட் பண்ணி வச்சுருங்க. இப்போ பாருங்கள், இந்த இதெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு வச்சுட்டு இப்போ நான் மூங்கில் எடுத்துகிட்டு வர போகிறேன். இது டிஸ்டிக்கு லெமன் வைக்கிறேன். இப்போ இந்த மூங்கில் எடுத்துகிட்டு போயிட்டு கழுவிட்டு வந்துடலாம். நான் வெள்ளிக்கிழமை மட்டும் தான் இந்த மூங்கில் கழுவுவேன், மற்ற நேரம்லாம் கழுவ மாட்டேன். வெள்ளிக்கிழமை அந்த மூங்கில் வந்து மேலே தண்ணி தெளிச்சிட்டு அதில் அந்த தண்ணியை மாற்றி வச்சுருவேன். ஒரு முடிஞ்ச அளவுக்கு ஒரு பூ வைப்பேன். டைம் இருந்துச்சுன்னா பூ வைப்பேன், இல்லைன்னா பூ வைக்க மாட்டேன். அப்படியே கொண்டு போய் ஹாலில் வச்சுருவேன். எங்கள் தோட்டத்துலேருந்து வெத்தலை பிச்சுட்டு வந்தேன், மூணு வெத்தலை வாராகிக்கு. அதை பிச்சுட்டு வந்து இப்போ நான் வந்து உப்பு அரிசி எல்லாம் போட்டு வைக்கிறேன் வாராகி தாயத்துக்கு. நம்மளால் முடிஞ்சது என்ன அந்த நேரத்தில் முடியுதோ அதை நீங்கள் செய்யுங்க. இதை தான் செய்யணும்னு எதுவும் கிடையாது. நம்மளால் முடிஞ்சது என்ன செய்கிறோமோ அது தெய்வம் கண்டிப்பாக ஏற்றுக்கும். பாருங்கள், எல்லாத்தையும் இப்போ நான் செஞ்சு முடிச்சிட்டேன். பூவெல்லாம் வச்சு முடிச்சாச்சு. இப்போ விளக்கு எண்ணெய் ஊற்றி ஏற்ற போகிறோம். இந்த மாதிரி டிசைனாக இது இப்போ எல்லாத்தையும் நாங்கள் வாங்கிட்டு வந்தோம். நேற்று போயிட்டு வெளில எல்லாத்தையும் சின்ன சின்ன பொருளாக வாங்கிட்டு வந்தது. அதுக்கு பெருசாக அதெல்லாம் வைக்கிறதுக்கு அந்த கிண்ணம் நான் காட்டுறேன் உங்களுக்கு. ஏன்னா கா சாமி அறையில் ஒரு ஒரு மாடலாக வைக்க போது டிசைனாக நல்லா இருக்குது அந்த சாமி அறை பார்க்குறதுக்கும். அது இல்லாமல் நம்ம மனசுக்கு ரொம்ப நிம்மதியாக இருக்குது. இந்த மாதிரி எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா செய்ய போது வெள்ளிக்கிழமை அதுமா ரொம்ப நிம்மதியாக இருக்குது எனக்கு. நான் வெள்ளிக்கிழமை மட்டும் கரெக்டாக பார்த்தீங்கன்னா மூணு மணிக்கு கரெக்டாக எந்திரிச்சிருவேன். எல்லா வெள்ளிக்கிழமையும் நான் மூணு மணிக்கு கரெக்டாக எந்திரிச்சாதான் எனக்கு கரெக்டாக ஆறு மணிக்குள்ளே நான் சாமி கும்பிட முடியும். ஏன்னா நான் வீடு பெருக்கி மாப்பு போட்டு எல்லா வேலையும் முடித்து அதுக்கு நான் பிரசாதம் பண்ணி அந்த பூஜை ரூம்லாம் பூ போட்டு வச்சு வாசல்லாம் கோலம் போட்டு துளசி கோலம் போட்டு நம்ம சாமி ரூமில் கோலம் போடுறதுக்குள்ளே எனக்கு அவ்வளோ டைம் ஆகிடும். அதெல்லாம் நான் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பாப்பாவுக்கு ஸ்கூலுக்கு சாப்பாடு கொடுத்து நான் வேலைக்கு எட்டரை மணிக்கெல்லாம் ஓடிடணும். அதனால் எல்லாத்தையும் என்னால் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அதெல்லாம் நான் மூணு மணிக்கே எழுந்திரிச்சிருவேன். உங்களுக்கு எப்போ டைம் இருக்கோ நீங்கள் எந்திரிச்சுக்க. ஆனால் முடிஞ்ச அளவுக்கு காலையில் சாமி கும்பிட்றது அவ்வளோ நல்லது, அவ்வளோ நிம்மதியாக இருக்கும். நீங்கள் முடிஞ்சால் அதை செய்யுங்க, சரியா? இந்த மாதிரி நம்மளால் முடிஞ்சது என்னமோ ஒரு சின்ன கோலம் வாசல்லையோ சாமி அறையிலையும் போட்டுருங்க. அதை போட்டுட்டு நீங்கள் விளக்கேற்ற போது அவ்வளோ மனசுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். ஏதோ என்னால் முடிஞ்சது நான் சொல்கிறேன், சரியா? உங்களுக்கு விருப்பப்பட்டது நீங்கள் செய்யுங்க. இதெல்லாம் செய்யணும்னு அதெல்லாம் கிடையாது. செஞ்சிங்கன்னா உங்கள் மனசுக்கு ரொம்ப திருப்தியாக இருக்கும், சரியா? நீங்கள் செஞ்சுட்டு எல்லாம் முடித்த பிறகு பூவெல்லாம் போட்டுட்டு ஒரு மஞ்சள் தண்ணியை தெளிச்சுட்ருங்க. வாசல்லேருந்து தெளிச்சுட்டுருவாங்க, அந்த அம்மனை அழைக்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதனால் நீங்கள் வாசல்லேருந்து முடிஞ்ச அளவுக்கு அந்த மஞ்சள் தண்ணியை தெளிச்சுக்கிட்டு எல்லா ரூம்லேயும் தெளிச்சுட்டு லாஸ்ட்டில் கிச்சன். இங்கே இங்கே பாருங்கள், நான் நேற்று போயிட்டு சாமிக்கு பிரசாதம் வைக்கிறதுக்காண்டி அஞ்சு பொருள் கிண்ண கிண்ணமாக வாங்கிட்டு வந்தேன். அதுக்கு நான் வந்து அவல் செஞ்சுருக்கிறேன் சாமிக்கு பிரசாதம் இன்னைக்கு. அதனால் நான் அவலும் செஞ்சுட்டு அந்த குட்டி குட்டி கிண்ணத்துலேயே வச்சிடலான்ட்டு நான் குட்டி குட்டி கிண்ணமாக வாங்கிட்டு வந்திருக்கிறேன். இதெல்லாம் அந்த கிண்ணத்தில் வைக்க போது கொஞ்சம் அழகாக அந்த சாமிக்குன்னு வைக்கிறலாம்ல, அதனால் அந்த குட்டி குட்டியாக கிண்ணம் வாங்கிட்டு வந்தேன். சாமிக்கு நாலு கிண்ணம் வாங்கிட்டு வந்திருக்கேன். அப்புறம் எங்கள் எங்கள் மாமனாருக்கு என் அப்பனுக்கு ஒரு கிண்ணம் வாங்கிட்டு வந்திருக்கேன். அதுக்கு டெக்கரேஷன் பண்ணுறதுக்கு ஒரு திராட்சை கொட்டு வச்சுருக்கிறேன், சும்மா மாடலாக நல்லாயிருக்குன்ட்டு. பாருங்கள், இப்போ சாமிக்கு எல்லாத்துக்கும் நான் பிரசாதம் ஒன்று ஒன்று வச்சுட்டேன். அதேமாரி தீர்த்தம் அப்பப்போ மாற்றி வச்சுருங்க. அவ்வளோ இந்த மாதிரி ஒன்று ஒன்றா வச்சுட்டு எல்லாத்தையும் முடிச்சு விட்ருங்க. இப்போ எல்லாம் செஞ்சாச்சு. இப்போ அடுத்தது நம்ம விளக்கேற்றிட்டுடலாம் எல்லாத்தையும். இந்த மாதிரி உங்களுக்கு டைம் கிடைக்கிற நேரத்தில் கண்டிப்பாக செய்யுங்க, சரியா? செய்யணும்னு சொல்லலை, உங்களால் முடிஞ்சளவுக்கு நெல்லிக்கிழமை அதுவுமா செய்யுங்க. மித்த நேரத்தில் செய்யலைனா கூட நீங்கள் வெள்ளிக்கிழமை கண்டிப்பாக செய்யுங்க. அப்புறம் தான் விளக்கேற்றலாம் யாரும் நீங்கள் சொல்லலை, கட்டாயம்லாம் பண்ணலை. நம்மளால் முடிஞ்சது என்ன முடியுமோ அதை செய்யுங்க. அது கண்டிப்பாக தெய்வம் ஏற்றுக்கும். இதை தான் செய்யணும் அப்படிலாம் இங்கே யாரும் இங்கே வற்புறுத்தலாம் கிடையாது. நம்ம மனசு தான் காரணம், சரியா? நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் கும்பிடுங்க, பிடிச்ச மாதிரி எல்லாம் பண்ணுங்க, சரியா? உங்களால் என்ன முடியுமோ அதை உங்களால் செய்யுங்க. முடிஞ்ச அளவுக்கு சாம்பிராணி இதில் போடுங்க, நெருப்பில். அதுதான் மெயினாக சாமிக்கு ரொம்ப பிடிச்சது. அவ்வளோ வாசனையாக வீடே நல்லா கமகமன்னு இருக்கும். அதேமாதிரி சாமிக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி துபக்கல்ல போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். முடிஞ்ச அளவுக்கு அதை செய்யுங்க. மெயினாக நீங்கள் மனசில் நினச்சிக்கிட்டு தெய்வத்தை வழிபாடு செய்யுங்க. எல்லாமே நன்றியாக நல்லபடியாக முடிக்கும். நம்ம பசங்களுக்கோ நம்ம ஹஸ்பண்டுக்கோ நம்ம என்னாத தப்பு செஞ்சிருந்தாலோ அந்த மன்னிப்புக்கு தெய்வத்தை தாராளமாக மன்னிப்பு கேட்டு அதுகிட்ட வழிபடுங்க. முடிஞ்ச அளவுக்கு அது நம்மளுக்கு எல்லாமே நன்றாக செஞ்சுவிடும். நம்ம எது நம்ம தெய்வத்தை வேண்டுக்கிறோமோ அது கண்டிப்பாக யாரா மூலியமாக கண்டிப்பாக உங்களுக்கு வழிபடும். சரியா? முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் எல்லா நாளும் தெய்வத்தை மட்டும் கும்பிடலனாலும் வெள்ளிக்கிழமை மட்டும் கண்டிப்பாக கும்பிடுங்க. அது நீங்கள் காலையில் கும்பிட்றது ரொம்ப நல்லது. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் அதை செய்யுங்க. சரியா? மனசுக்கு ரொம்ப நிம்மதியாக இருக்கும். உங்களால் வீட்டில் ஏதாவது சண்டை சச்சரவு இருந்தால் கூட நீங்கள் வெள்ளிக்கிழமை கும்பிட்டு பாருங்கள். காலையில் எழுந்திரிச்சி வெள்ளனே.
லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள்.